பிரியமானவர்களே, எல்லோருக்கும் இக்கால வேளையிலே என் அன்பார்ந்த வணக்கம். கர்த்தர் இந்நாளிலே நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று வாசித்து தியானிப்போம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே சொல்லியிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வரவில்லை என்றால் நம்முடைய ஜீவியம் மிகவும் பரிதபிக்கக்கூடிய வாழ்க்கையாக மாறிவிடும். கர்த்தர் நம்மோடு வருகிறார். பகலிலே மேக ஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தினது போல நம்மளையும் கூட கர்த்தர் அவருடைய ஸ்தம்பங்களினாலே வழிநடத்தி பாதுகாத்து வருகிறார் என்பதில் சந்தேகமில்லை. யோசித்து பாருங்கள், எத்தனையோ காரியங்கள் நம் வாழ்க்கையிலே வியப்படையத்தக்க அதிசயமான காரியத்தை செய்திருப்பார், செய்திருக்கிறார் என்று நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் மாத்திரம் நமக்கு இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் என்று வியப்படையத்தக்க ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் நம் வாழ்க்கையிலே அனுதினமும் செய்து கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயம். அது என்ன அதிசயம்? நம்ம எதிர்பார்க்கிறதான காரியம் இன்னும் நிறைவேறவில்லையே என்று யோசிக்கின்றீர்களா? இல்லை. இன்றைக்கு நாம் அனைவரும் ஜீவனோடு இருக்கிறது அவர் தந்த கிருபைதான். உலகத்திலே பார்க்கையிலே எத்தனையோ வேதனையோடும் துக்கத்தோடும் சரீர பலவீனங்களோடும் நடக்க முடியாமல், பேச முடியாமல், மூச்சு விடக்கூட முடியாமல் கஷ்டப்படுகிறவர்களை பார்க்கலும் நாம் விசேஷித்தவர்கள் அல்லவா? ஆரோக்கியமான சரீரத்தை கொடுத்திருக்கிறார். நமக்கு இந்நாளிலே தேவைகளை பூர்த்தி செய்கிறார். ஆகாரத்தை உட்கொள்ளும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இருந்த போதிலும் கூட அவருடைய மகிமையின் கரம் நம்மளை தாங்குகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நம் தேவைகள் சீக்கிரமாய் சந்திக்கப்படும்.
கர்த்தர் தானே சொல்லியிருக்கிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று. என்ன சொல்லியிருக்கிறார்? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ பூமியிலே ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருப்பாய் என்ற அவருடைய மகிமையான வார்த்தையை நாம் நம்பி விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு தான் இருக்கிறார். அவர் சொன்னதை அவர் நம் வாழ்க்கையிலே செயல்படுத்துவார் என்ற உணர்வின் இருதயத்தோடு அவரை நம்பி விசுவாசித்து கடந்து வருவோம். கர்த்தர் தாமே இந்த திருவசனத்தின்படி இந்நாளிலே உங்களோடு இருந்து அவர் சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிடாமல் பாதுகாப்பாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.